நம்பிக்கையும் புதுமையும். ஒரு சிறிய கிராமத்தில் ரவி என்பவரால் ஒரு நேர்மையான வாழ்க்கை நடத்தப்பட்டது. அவர் கிராமத்தில் விவசாயம் செய்து கொண்டிருந்தார். மழை குறைவாக இருந்ததால் வயல்களில் நீரும் குறைந்து பயிர்கள் வாடும் நிலை இருந்தது. ரவியும் மற்ற விவசாயிகளும் கவலையில் இருந்தனர். ஆனால் ரவி எப்போதுமே நம்பிக்கை கொண்டவர். ஒரு நாள் அவர் ஒரு பழமையான புத்தகத்தை வாசித்தார். அதில் இயற்கையான முறையில் தண்ணீரை சேகரித்து பயிர்களை காப்பாற்றக்கூடிய முறை இருந்தது. ரவி அந்த முறையை பின்பற்றி தன் வயலில் சிறிய தொட்டிகளையும் கால்வாய்களையும் அமைத்து மழைநீரை சேமிக்கத் தொடங்கினார். முதல் மழையிலேயே அவர் சேகரித்த நீர் தன் வயலுக்கு போதுமானதாக இருந்தது. பயிர்களும் செழிக்கத் தொடங்கின. இதை பார்த்து ஆச்சரியப்பட்டார். ரவி தனது அனுபவத்தை மற்றவர்களிடமும் பகிர்ந்து எல்லா விவசாயிகளும் அந்த முறையை பின்பற்றினர். அதன் விளைவாக அந்த கிராமத்தில் அடுத்த ஆண்டே மிகச்சிறந்த விளைச்சலை அடைந்தனர். எல்லோரும் ரவியை பாராட்டினார். இந்த மாறுபட்ட எண்ணத்தால் கிராமமே பெரிய நன்மையை அடைந்தது. இந்த கதை நம்பிக்கையும் சிந்தனையும் மற்றும் புதிய முயற்சிகள் எவ்வளவு நன்மையை தரும் என்பதை நமக்கு எடுத்துரைக்கிறது. இந்த கதையின் நீதி: ஒரு எண்ணம் மற்றும் செயல் பிறருக்கு நன்மையை தரும் மற்றும் சமூகமும் முன்னேற உதவும்.